Praise the Lord. எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறதாக என்று சொல்லி சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று ரெண்டிலே வாசிக்கிறோம். வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் தன் எஜமானையும் தன் எஜமாட்டினுடைய கண்களை நோக்கி பார்க்கிறதைப் போல நம்முடைய கண்கள் நமக்காக இரக்கம் செய்கிற தேவனை நோக்கி பார்ப்பதாக. இது தன்னுடைய வியாதி நிமித்தம் முப்பத்தெட்டு வருஷமாய் தேவனுடைய இரக்கத்துக்காய் ஒரு மனுஷன் பெத்சாயிதா குளத்தண்டையிலே படுத்து கிடக்கிறான். அந்த குளத்திலே தேவதூதன் கலக்கும் போது இரக்கம் வெளிப்படுகிறது. ஆனாலும் அவன் அந்த இரக்கத்தை பெறுகிறதுக்கு தன்னால் இயலாதவனாகவும் பிறருடைய ஒத்தாசையும் அவனுக்கு கிடைக்காத அந்த காலகட்டங்களிலே ஆண்டவரே அவனை தேடி சென்று, உனக்கு சொஸ்தமாக விரும்புகிறாயா, அதாவது என் இரக்கத்தை நீ பெற விரும்புகிறாயா? அவனால் தேவனுடைய இரக்கத்தை பெறுகிறதுக்கு கூடாது. பிறகும் அவனுக்கு உதவி செய்து அந்த இரக்கத்துக்குள்ளே நடத்துகிறதுக்கும் கூடாத காரியமாகவே அங்கு காணப்படுகிறது. ஆனாலும் அந்த இரக்கத்தை தேவனே தேடி சென்று அவனுக்கு கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த உலகமும் உலகத்தாரும் நம்மை சூழ்ந்திருக்கிறவர்கள் நமக்கு இரக்கம் செய்ய மனதில்லாமல் போனாலும் நீதியுள்ள தேவன் நமக்காகவே இறங்குகிறவர். அவர் நமக்காக அவர் காத்திருக்கிறார். அவர் முப்பத்தெட்டு வருஷமாய் காத்திருந்தான். அவர் காத்திருந்த இடம் என்கிறது தேவனுடைய இரக்கத்தை வெளிப்படுத்துகிற ஒரு இடம். எனவே அந்த இரக்கத்தை அவன் பெற்றுக்கொள்கிறதுக்கு அது மிகவும் அவனுக்கு உதவியாக இருந்தது. இன்றைக்கு நாமும் நம்முடைய தேவன் இரக்கமுள்ளவர் என்கிறதை மறவாமல் அவருடைய இரக்கம் நிச்சயம் நமக்கு உண்டு என்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட அந்த இரக்கத்துக்காய் காத்திருப்போம். மனிதர்கள் இரக்கமற்றவர்களாய் போகலாம், நீதியற்றவர்களாய் போகலாம். தேவன் இரக்கமுள்ளவர், நீதி செய்வார். கர்த்தர் தாம் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.